பொறுமை இருந்தால் வாழ்க்கையை உனக்கு அடிமையாக மாற்றலாம். பொறுமை இல்லாவிட்டால் இந்த வாழ்க்கைக்கு நீ அடிமையாக நேரிடும். சிந்தித்து பொறுமையுடன் செயல்படு. கோபம், பொறாமை, ஆணவம் மிகவும் மோசமான நோய்கள். எனவே அவற்றிலிருந்து விலகியே இருங்கள். தோல்வி உன்னை சுற்றி வலம் வந்தாலும் புன்னகை எனும் ஆயுதத்தை கைவசம் வைத்துக்கொள். தன்னம்பிக்கை தானாய் வரும். உண்மையான அன்பையும் சிரிப்பையும் எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது. துன்பத்தை பிறர் நமக்கு கொடுத்தாலும் அன்பை நாம் பிறருக்கு கொடுப்போம். ஒரு பொருளை வாங்குவதற்கு முன் அது நம் தேவைக்கா அல்லது நம் ஆசைக்கா என்ற தெளிவு இருந்தால் சிக்கனம் தானாக வரும். எதை இழக்கும் நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் உன் பொறுமையை இழக்கும் நிலைக்கு மட்டும் வந்துவிடாதே. நீ இழந்தது எல்லாம் நிச்சயம் கிடைக்கும், பொறுமையின் வழியே நீ முயற்சி செய்தால். விழிப்பதற்கே உறக்கம், எழுவதற்கே வீழ்ச்சி, வெல்வதற்கே தோல்வி, வாழ்வதற்கே வாழ்க்கை. வாழ்வில் சில நேரம் தொடர் கஷ்டங்கள் வரலாம். அவற்றை நம்பிக்கையுடன் சந்தியுங்கள். மனம் தளராதீர்கள். அவைதான் நாளை நாம் பெறப்போகும் வெற்றியின் படிக்கட்டுகள் ஆகும். பசிக்குதுமா என்னும் வார்த்தை அம்மாவின் கோபத்தை தணித்துவிடும். வலிக்குதுப்பா என்னும் வார்த்தை அப்பாவின் ஆத்திரத்தை அடக்கிவிடும். மனசு என்னமோ பண்ணுது என்னும் வார்த்தை மனைவியை மாற்றிவிடும். 100 ரூபாய் உன் வருவாய் என்றாலும் அதற்கு உண்டான வாழ்க்கையை வாழப் பழகு. நிம்மதி உன்னை கட்டி அணைக்கும். கெட்டவனுக்கு கூட நன்மை செய், அது தப்பல்ல. ஆனால் நல்லவனுக்கு மட்டும் கெடுதல் செய்யாதே, அது தர்மமல்ல.